அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளி சாளரத்தில் நம்ம ஸ்கூல் இமேஜஸை எப்படி அப்லோட் பண்ணுறது, நம்ம ஊர் நம்ம பள்ளியில் நம்முடைய இமேஜஸ் வந்திருக்கா அப்படிங்கிற எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி வந்து நம்ம பார்ப்போம். பள்ளி சாளரத்தில் உங்களுடைய ஸ்கூலோட இமேஜஸ் வந்து பதிவு பண்ணுறதுக்கு, நீங்கள் வந்து அப்லோடு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப் அதை வந்து ஏற்கனவே நம்ம வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுருப்போம். அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து அந்தந்த ஹெச்எம்ஸோட மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு போடணும். இல்லைன்னா எஸ்எம்சி தலைவியோட மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நல்லா ஜூம் பண்ணி நான் காட்டுறேன். நான் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் இந்த பாருங்களேன், ஃபஸ்ட்டு எடுத்துன்னு உறுப்பினர் வருகை, தீர்மானங்களின் பட்டியல், புதிய தீர்மானங்கள், பள்ளி தொகுப்புன்னு இருக்கும். பள்ளி தொகுப்புங்கிற போய் டச் பண்ணுங்க. நீங்கள் ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அனைத்து பகுதிகளிலும் பதிவேற்றப்படும் புகைப்படங்களின் அதிகபட்ச அளவு ஃபைவ் எம்பி மட்டுமே இருக்க வேண்டும். தற்போது ஆண்ட்ராய்டு கைபேசிகளில் மட்டுமே இந்த செயலி செயல்படும். அனைத்து புகைப்படங்களை லேண்ட்ஸ்கேப் மோடில் பதிவேற்ற வேண்டும். உங்கள் கைபேசியில் இருந்து நேரடியாக புகைப்படங்களை படம் பிடிக்க இயலாது. அதனால் ஏற்கனவே படம் பிடிக்கப்பட்ட புகைப்படங்களை உங்கள் கைபேசியிலிருந்து கேலரியிலிருந்து பதிவேற்றலாம். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். பள்ளி சாளரத்தில் ஸ்கூல் இமேஜஸை அப்லோட் பண்ணுறதுக்கு டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த டிஎன்எஸ்இடி பேரண்ட் ஆப்பில் வந்து ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் ஏற்கனவே நம்ம வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களுக்கு எஸ்எம்சி தலைவியோட மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உறுப்பினர் வருகை, தீர்மானங்களின் பட்டியல், புதிய தீர்மானங்கள், பள்ளி தொகுப்பு அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் போய் பள்ளி தொகுப்பை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே பள்ளி விவரங்கள், புகைப்பட தொகுப்பு, கோப்பைகள், மைல் கற்கள், அறிவிப்புகள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பள்ளி விவரங்கள் அப்படிங்கிற டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே அபவுட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலோட உங்கள் ஸ்கூலை பற்றி டூ லைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துக்குங்க நீங்கள். இப்போ நான் வந்து இதில் வந்து கொடுத்துட்டேன் நான்.
கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், ஆட் பேக்ரவுண்ட் இமேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூலோட பேக்ரவுண்ட் இமேஜை அதில் வந்து அப்லோட் பண்ணணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃபைவ் எம்பி எடுத்து வச்சுருக்கணும். போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ரீசைஸு ஃபோட்டோஸ்ன்னு இருக்கும். இப்போ நான் அதை வந்து டச் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், அப்லோடுன்னு இருக்கா, அப்லோடு பேக்ரவுண்ட் இமேஜ்னு இருக்கும். இப்போ டச் பண்ணோன்னே இப்போ வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து ஃப்ரண்ட் இமேஜ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து back image, wall poster image, ஏதாவது வால் போஸ்டர் இருந்துச்சுன்னா அந்த இமேஜை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு யூடியூப் லிங்க் ஏதாவது இருந்தால் நீங்கள் லிங்க்கு கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா phone number phone number mobile number ஹெச்எம்ஸோட mobile number கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் ஸ்கூலோட மொபைல் நம்பர் இருந்தால் அதை கொடுத்துக்கோங்க. மெயில் அட்ரஸ் இருந்துச்சுன்னா மெயில் ஐடியை கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. இப்போ லிங்க்கு, மொபைல் நம்பர் எல்லாமே மெயில் ஐடி எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சேவ்னு கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், are you sure you want to you want save the டீட்டெயில்ஸ்ன்னு கேட்டுருக்கு. கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், டீட்டெயில்ஸ் have been successfully அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப உடனே பண்ணி காட்டுறேன். டீட்டெயில்ஸ் have been saved சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. அவ்வளோதான். வந்துட்டு திரும்ப பேக் வந்துருங்க. இப்போ பள்ளி விவரங்கள் நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது புகைப்பட தொகுப்புக்கு அதை டச் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புகைப்பட தொகுப்பு பார்க்க போகிறோம். அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே இங்கே ஆட் மோர் ஆல்பம்ஸ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நேம் ஆஃப் ஆல்பம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் ஏதாவது நடத்தியிருப்போம் நம்ம. அந்த நடத்தியிருந்தோம்னா அது சம்மந்தப்பட்ட இமேஜஸ் ஏதாவது ஏற்றுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சு இமேஜ் வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ஏற்றிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு இமேஜுமே உங்களுக்கு வந்து ஃபைவ் எம்பி இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இமேஜ் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. கொடுத்துட்டு சேவ்னு கொடுத்துருங்க, கன்ஃபார்ம் கொடுத்துருங்க.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கோப்பைகள் அப்படின்னு சொல்லி இருக்கும். நான் இந்த இடத்துல வந்து நேம் ஆஃப் அச்சீவ்மெண்ட் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன். இப்போ செலக்ட் இமேஜ் டு அப்லோடுன்னு வந்திருக்கு. அந்த இடத்துல போய் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து என்ன அவார்டு வாங்கியிருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொடுத்த நீங்கள் பாருங்கள், இமேஜ் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ்னு கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது வந்து சேவ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மைல் கற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏதாவது நம்ம வந்து நம்ம ஸ்கூலில் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஏதாவது ஒன்று நடத்தியிருப்போம், அது சம்மந்தப்பட்ட ஏதாவது இமேஜஸ் இருந்தால் நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்குரிய இமேஜஸ் இருந்தால் இமேஜஸ் வந்து ஏற்றிக்கோங்க. நீங்கள் எல்லாமே ஃபைவ் எம்பி இருக்க மாதிரி இருக்கணும், சரியா? கொடுத்துட்டு ஃபைவ் இமேஜஸ் இருக்க மாதிரி இருந்தால் கூட ஏற்றிக்கோங்க. நீங்கள் இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை டச் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் இங்கே போய் நிறையா ஃபோட்டோஸ் இருந்துச்சு அப்படின்னா திரும்ப கூட ஏற்றிக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஏற்றிட்டு சேவ்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து கன்ஃபார்ம் கேட்கும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அடுத்தது என்னென்னா அறிவிப்புகள், ஏதாவது அறிவிப்புகள் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அறிவிப்புகள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து எஸ்எம்சி வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம் நாங்கள். இப்போ அது மாதிரி உங்கள் இதில் வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடத்திப்போ இல்லைன்னா வந்து மாணவர் சேர்க்கை இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து மணற்கேணி ஆப்பு வந்து அதை வந்து ஒரு அறிவிப்பு மாதிரி கொடுத்துருந்தோம். நீங்கள் எந்த டேட் வேணுமோ அந்த டேட்டை கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோலாம் இமேஜை ஏற்றிட்டு சேவ்னு கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு லிங்க்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் லிங்க் வேணுமா உங்கள்கிட்ட ஏதாவது லிங்க் இருந்துச்சுன்னா அந்த லிங்க்கை நீங்கள் வந்து இதில் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் இது சம்மந்தப்பட்ட லிங்க் ஏதாவது இருக்குது அப்படின்னா எதை பற்றி அப்படிங்கிற பற்றி நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து எந்த டேட்டு, அதுக்குரிய லிங்க் வந்து எந்த லிங்க் இருக்கோ அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன். ஃபோட்டோ இமேஜஸ் ஏற்றிருக்கேன். ஏற்றிட்டு நீங்கள் எப்பயும் போல் வந்து சேவ்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். பள்ளி விவரங்கள், புகைப்பட தொகுப்பு, கோப்பைகள், மைல்கற்கள், அறிவிப்புகள் எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ இது எல்லாமே எங்கே இருக்கோம் அப்படின்னா நம் பள்ளி, நம்ம ஊர் நம்ம பள்ளியில் அது வந்து இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து உங்களை வந்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்கிற போய் பார்ப்போம். நம்ம நம்ம ஊர் நம்ம பள்ளிக்கு எப்பயும் போல் நம்ம வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் யூஆரில் போய் நம்ம ஊர் நம்ம பள்ளின்னு அடிங்க. அடித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளின்னு இருக்கும்.
அந்த போனோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ பாருங்களேன், பள்ளி சாளரம்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து நம்ம ஸ்கூல் வந்து வந்திருக்கும். அதுக்காக அவங்க வந்து ஏற்ற சொல்கிறது. இப்போ சர்ச் ஸ்கூல்னு இருக்கா, அதில் போய் நம்ம ஸ்கூலோட நேம் வந்து அடிச்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் அதில் ஏற்றுனா தான் இதில் வந்து வரும், இல்லைன்னா வராது. இப்போ பாருங்கள், நிறையா வந்திருக்கா. இப்போ நம்ம ஏற்றுனது எல்லாமே இதில் வந்து வந்திருக்கும். நம்ம இப்போ இந்த மாதிரி இது வரணுங்கிறக்காக தான் இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து இதில் வந்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.